Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இறால் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் போட்டிருக்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த இறால் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி இறால் பிரியாணி செய்கிறதுக்காக மீடியம் சைஸ் இறால், ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற இறால் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சூடான தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இது இந்த தோலாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பத்து நிமிஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் இறால் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு மேல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் கோடு மாதிரி போகும். அதே நம்ம இந்த மாதிரி வந்து கை வச்சு எடுத்துடணும். அதை நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னாக்கா அதுக்குள்ளே மண்ணெலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இறாலை நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு எடுத்துக்கணும். சின்ன சைஸில் இருக்கிற இறாலில் தான் அதிகமாக மண் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றிட்டு அலசிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் இருக்கிற இறாலில் பார்த்திங்கன்னா பச்சை கலர் கருப்பு கலர் கோடு வந்து மேல் பக்கமாக இருக்கும். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா மண் உங்களுக்கு அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி க்ளீன் பண்ண இறாலை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி அலசி அலசிட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். கூடவே தேவைக்கேற்ப உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம இதை அப்படியே வந்து ஃப்ரீசரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா செட்டாக இருக்கும். அடுத்து நம்ம பிரியாணிக்கு ரைஸ் வந்து நம்ம இப்போ வந்து நல்லா அலசிட்டு ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இந்த அளவால் மூணு அளவு வந்து எடுத்துருக்கிறேன் அரிசி. பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து ஊற வச்சுக்கலாம். அரிசியை நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம நல்லா அலசிட்டு ஊற போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அரிசி வந்து உடையாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரிசியை ஊற போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் மேலே ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது அந்த பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்த அந்த இறாலை எடுத்து நம்ம இதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கிட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த எண்ணெயில் நம்ம இதில் வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஓரளவுக்கு வந்து அந்த மசாலாலாம் எல்லாம் செட்டாக இருக்கும்.
ரெண்டு சைடுமே நம்ம திருப்பி விட்டு இந்த மாதிரி வேக வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு சுருண்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சுருண்டு இது மாதிரி நல்லா ஒயிட் கலரில் மாறி இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம அதே எண்ணெயிலே இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை வந்து நம்ம இப்போ ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். அதில் இருக்கிற மிளகாய் தூள்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளேமை ஹையில் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி கரிஞ்சிரும். இப்போ இந்த நெய் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இதில் பட்டை வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு அந்த மாதிரி ஏலக்காயெலாம் நம்ம சேர்த்துக்கிறோம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கசகசா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் சின்ன சைஸில் இருக்கேன் அப்படின்றதுனால நாலு சேர்த்துக்கிறேன். இது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு கலர் மாறி நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ண மூணு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா குழைய வேகணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி, இந்த வெங்காயம், அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சுருளாக வதங்கி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிக்காத தயிராக பார்த்து நல்லா கெட்டியான தயிராக பார்த்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, இது ரெண்டுமே நம்ம சேர்த்துட்டு இது வந்து லைட்டாக வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்குறேன். இதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அளவு தண்ணி வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ மூணு அளவு வந்து நான் அரிசி எடுத்துருந்தேன். இப்போ வந்து நாலரை அளவு வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரிசி வந்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். இது வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊற போட்டிருந்த அந்த அரிசியை வந்து தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இது லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ வந்து இறால் சேர்க்க போகிறோம். இறால் வந்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வந்து ஓரளவுக்கு நல்லா வ பொரித்து வச்சுருந்தோம். எண்ணெய் அதிகமாக ஊற்றி நீங்கள் பொரித்தாலும் பொரிச்சிக்கலாம். நான் லைட்டாக தான் இந்த மாதிரி வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துருந்தேன். இப்போ அந்த இறாலை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்க போகிறோம்.
இறால் சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஒரு தடவை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீதி இருக்கிறத வந்து மேல் பக்கமாக அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அதை நல்லா ஒரு தடவை லைட்டாக கலந்துட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டு டைட்டாக மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்க போகிறோம். இதுக்கு மேலே நல்லா டைட்டாக போட்டு ஏதாவது மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி இது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா ஒரு தடவை லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. அரிசி உடையாமல் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் நல்லா டைட்டாக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சுட்டு அப்படியே நம்ம மூடி த திறக்காமல் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் ஆனதுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரைஸ் வந்து நல்லா வெந்து நல்லா சூப்பராக வந்து பிரியாணி வந்திருக்கும். இப்போ நான் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பராக வந்து இறால் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறோம். இந்த இறால் பிரியாணி கூட நல்லா கெட்டி தயிரில் ஆனியன் ரைத்தா செஞ்சுருந்தேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த பிரியாணிக்கும் அந்த ஆனியன் ரைத்தாக்கும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த இறால் பிரியாணி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி உங்களுக்கு நான் செய்து காமிச்சிருக்கிறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக வந்துச்சு இந்த பிரியாணி. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை இறால் பிரியாணி செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த இந்த இறால் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போட்டிருக்கிற ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலில் போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதே மாதிரி சுவையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Thank you.